திருவள்ளூரில் நடைபெற்ற நகர வார்டு சபை கூட்டத்தில் நூறு நாள் வேலை திட்டத்தை கொண்டு வருவது, பூங்கா ஆக்கிரமிப்புகளை அகற்றுவது உள்ளிட்ட முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. திருவள்ளூர் நகராட்சிக்குட்பட்ட பனிரெண்டாவது வார்டு பகுதியில் வார்டு சபை கூட்டம் வார்டு கவுன்சிலர் தாமஸ் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பத்தியால்பேட்டை, ஜெயநகர், கண்ணதாசன் நகர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு கோரிக்கை மனுக்களை அளித்தனர். பின்னர் இந்த வார்டு பகுதியில் உள்ள பூங்கா மற்றும் சாலைகளில் உள்ள ஆக்கிரமிப்பை அகற்றுவது, மழைநீர் கால்வாய் சீரமைப்பது, நீண்ட காலமாக வசிப்பவர்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்குவது, குறிப்பாக நகரப்பகுதியில் வசிக்கும் ஏழை எளிய மக்களுக்கு நூறு நாள் வேலை திட்டத்தை கொண்டு வருவது, வீடுகள் தோறும் மக்கும் மக்காத குப்பைகள் என தரம் பிரித்து தூய்மை பணியாளர்களுக்கு ஒத்துழைப்பு வழங்குதல் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இந்த கூட்டத்தில் நகராட்சி அலுவலர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.